பழனி தேவஸ்தானத்தில் மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம் சார்பாக கோரிக்கை மனு. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் தைப்பூச திருவிழா தொடங்கி நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பழனி நகருக்கு வருகை தருகின்றனர். பக்தர்கள் உடுமலை சாலை, பழைய தாராபுரம் சாலை, புதிய தாராபுரம் சாலை, திண்டுக்கல் சாலை வழியாக பாத யாத்திரையாக வருகின்றனர். இந்நிலையில் திருக்கோவில் நிர்வாகம் சார்பாக நடந்து வரும் பக்தர்களுக்கான வசதிக்காகவும் பாதுகாப்பிற்காகவும் தனி நடைபாதைகள் அமைத்துள்ளனர். கடந்த 5 வருடங்களாக பக்தர்கள் அப்பாதைகளை பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் தற்பொழுது தைப்பூச திருவிழா தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் பக்தர்கள் நடைபாதையாக வர தொடங்கியுள்ளனர். மேலும் பக்தர்கள் நடந்து வரும் பாதையில் முள் செடிகள், கொடிகள், புல் போன்றவை வளர்ந்து பக்தர்கள் நடந்து செல்ல முடியாத அளவிற்கு காணப்படுகிறது. இதனால் பக்தர்கள் சாலையில் நடந்து வருவதால் பல்வேறு விபத்துக்கள் ஏற்படுகிறது. இந்நிலையில் நெடுஞ்சாலைத்துறையும் தேவஸ்தான நிர்வாகமும் உடனடியாக பக்தர்கள் நடந்து வரும் பாதையை செம்மைப்படுத்தி பக்தர்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம் மாவட்ட செயலாளர் ரமேஷ் தலைமையில் திருக்கோவில் அதிகாரியிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. மேலும் பழனி கோட்டாட்சியரிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்ட உள்ளதாகவும் உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதில் தலையிட்டு பக்தர்கள் நடந்து வரும் பாதையை சீரமைக்க வேண்டும் என வலியுறுத்தி கோரிக்கை மனு அளித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். மக்கள் உரிமை பாதுகாப்பு கழகத்தின் சார்பாக தைப்பூச பக்தர்கள் பாத யாத்திரை வரும் பாதையை சீரமைக்க சொல்லி இன்றைக்கி வந்து நம்ம தேவஸ்தான ஆணையரிடம் வந்து மனு கொடுத்துருக்கோம். இப்போ பக்தர்கள் நடந்து வரும் பாதை வந்து முட்கள் நிறைந்து செடி புதர்கள் முளைத்து ரொம்ப நடக்க முடியாத சூழ்நிலை இருக்குது. இதனால் பக்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா பாதையை விட்டு கீழே வந்து சாலையில் நடந்து வந்துட்டு இருக்காங்க. அது ஆபத்தான நிகழ்வாக இருக்குது. அதை பார்த்து இன்று வந்து நம்ம மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம் வந்து ஆணையருக்கு வந்து மனு கொடுத்துருக்கு. அடுத்து வந்து நம்ம சார்பு ஆய்வாளர் அவர்களுக்கு வந்து ஒரு மனு கொடுக்கலான்னு இருக்கோம். அது விரைந்து அந்த பக்தர்களுக்கு இடையூறு இல்லாமல் நடந்து வருவதற்குண்டான வேலைகளை சீர்படுத்தி தருமாறு மக்கள் உரிமை பாதுகாப்பு கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். மாவட்ட செயலாளர் ரமேஷ் மாரிமுத்து.